தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகத் தமிழர்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம இங்கிருந்து சென்று போய் ஒரு நிகழ்வு நடத்தி அவர்களை வந்து அழைத்து நடத்துவது அப்படிங்கிறது கிடையாது. மாறாக அவர்கள் நடத்துகின்ற நிகழ்வுக்கு நம்மளை வந்து விருந்தினராக அழைக்கிறார்கள் அப்படின்னா தான் ஸோ ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களுக்கான ஒரு ஒற்றை தலைவனாக நான் சீமான் அவர்களை பார்க்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்காட்டு. அதுதான் அர்த்தமும் கூட. ஸோ இது ஏன்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா, தற்பொழுதைய சூழலில் அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பிகளாக இருக்கின்ற ஐயா ஹுமாயூன் அவர்களையும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக மலேசியாவில் உள்ள ஒரு நிகழ்வுக்கு அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை தான் உறுதியாக அழைத்திருப்பார்கள். அவருக்கு கடவுச்சீட்டு அப்படிங்கிறது முடக்கப்பட்ட செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரிந்ததாக இருக்கும். ஸோ தற்போதைய சூழல் அதற்கான பணிகளும் போய் கொண்டிருக்கிறது. அவருடைய கடவுச்சீட்டு அப்படிங்கிறது தொலைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து புகார் கொடுக்கப்பட்டு இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஸோ இனிவே எதுவாக இருந்தும் தற்பொழுதைய சூழலில் அண்ணன் சீமான் அவர்கள் போக முடியாது இருக்கின்ற சூழலில் அவர்களுடைய தம்பிகளாக இருக்கின்ற ஐயா ஹுமாயூன் அவர்களையும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அனுப்பியிருக்கிறாரு. இரண்டு நபர்களும் வருகின்ற இருபதாம் தேதி மலேசியா செல்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குதுங்க. ஸோ என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, தமிழும் தமிழரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ஒன்று, ஒரு நல்லிணக்க விருதுக்கான ஒரு நிகழ்வு ஒன்று நடத்த இருக்கிறார்கள். ஸோ இதற்கு தாங்க சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். யார் நடத்துகிறா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, முக்குலத்தோர் சங்கம் ஈப்போ பேராக் அப்படிங்கிற இயக்கம் சார்பாக ஒரு சங்கம் சார்பாக நடத்தப்படுகிறது. நல்லிணக்க விருந்தோம்பல் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணியுமே சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்துட்டோம் அப்படின்னா, வருகின்ற இருபதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நேரம் ஆறு நாற்பத்தைந்து மாலை மணி அளவில் வந்து நடக்க இருக்கிறதுங்க. இடம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திவான் ஒய் ஆர் எஸ் கே எண் ஐம்பத்தி ஒன்பது பெர்ஷியரன் பெக்கூர் இருபத்தைந்து தமன் பெர்டாமா மூணு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஈப்போ பேராக் மலேசியாவில் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார்கள். ஸோ இந்த நிகழ்வுடைய ஒரு சிறப்பு விருந்தினர்களாக அண்ணன் சாட்டை மற்றும் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்குமே மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு செய்தி தான் உறவுகளே. ஸோ தமிழர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உலக அளவில் மூன்றாவது இடத்தில் வந்து மலேசியா பகுதியில் வந்து அதிக அளவில் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியில் உள்ள ஒரு நிகழ்வுக்கு இரண்டு நபர்கள் செல்கிறார்கள் அப்படின்னா உறுதியாக அண்ணன் சீமான் அவர்களை ஒட்டுமொத்த உலக தமிழர்களுமே ஒரு நம்பிக்கையாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு தெரிகிறவர்களே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.